வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை பெருமாளுக்கு உரிய ஒரு உகந்த மாதம், மலையேறக்கூடிய ஒரு மாதம் கூட சொல்லலாம். காரணம், பெருமாள் தரிசனம் என்பது மிகப்பெரிய அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும், என்ன மாதிரியான பலன்களை தர கிரகங்கள் காத்திருக்கின்றன என்று பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுகத்தை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகத்தோடு மாதம் தொடங்குவதால் பொருளாதார நிலை என்பது மிக திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். புகழ் கூடக்கூடிய ஒரு நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். புனித பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலப்படக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். வாகன யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அதாவது புது வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்தில் வந்து அமரும் பொழுது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். ஆச்சரியப்படும் வகையில் நல்ல பலன்கள் அடுக்கடுக்காக நடைபெறும். உங்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும் என்று கூட சொல்லலாம். பெரிய மனிதர்களின் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். பிள்ளைகளின் வருங்கால நலனுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கைகூடிவிடும். வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுவது என்ற உங்களுடைய சிந்தனையை நீங்கள் செயல்படுத்தலாம். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. உங்களுக்கு பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். புரட்டாசி 22ஆம் தேதி அன்று கடகராசிக்கு குரு பகவான் செல்கிறார். அங்கு செல்லும் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையால் பல தோஷங்கள் உங்களை விட்டு அகலப்போகிறது. குருவின் பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் அதிகம் கைகூடும். உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான ஒரு சூழ்நிலையும் உருவாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அப்படிப்பட்ட சனி பகவான் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் இருப்பதால் அவர் வக்கரம் பெறுவதால் சில காரியங்களில் திடீர் திடீரென மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் கலங்க வேண்டாம். காரணம், அந்த மாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்றத்தை சில நேரங்களில் தந்துவிடும். வீண் பழிக்கு ஆளாகாமல் இருங்கள். யாரையும் கடுமையான வார்த்தைகளால் எதுவும் சொல்லாதீர்கள். உங்கள் வாய்தான் உங்களுக்கு எதிரி என்ற நிலையில் நீங்கள் கண்டிப்பாக நிதானத்தை கைப்பிடிக்க வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் கவனம் என்பது இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விதமான விஷயம்தான். அதே நேரத்தில் நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய படிப்பில் அக்கறை கூடும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் வருமானம் குடும்பத்தில் உயரும். புது புது முயற்சிகளை செய்து வெற்றி பெறுவீர்கள். அதே நேரத்தில் புது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது சில விஷயங்களில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். காரணம், இந்த வாய்ப்புகள் வரும்பொழுது அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி கொள்கிறீர்கள் என்பதில் கூட ஒரு ட்விஸ்ட் இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே. அதனால் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். உங்கள் தேவையை நீங்கள் எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறீர்கள் என்பதில்தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே செயல்பட போகிறது. எதற்கும் தயாராக இருங்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்றுதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.